நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
நிலக்கோட்டையில் இந்து முன்னணி சார்பாக நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து முன்னணி சார்பாக விநாயகர் ஊர்வலம் நடைபெற்றது. இதில் பாஜக மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் இந்து முன்னணி மாநில பொறுப்பாளர் குற்றாலநாதன் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். மேட்டூர் ஈஸ்வர ஐயப்பன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கொடியசைத்து ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் நிலக்கோட்டை சுற்றியுள்ள பல்வேறு ஊர்களிலிருந்து விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பின்பு அணைப்பட்டிக்கு ஆற்றில் கரைப்பதற்காக எடுத்து சென்றனர். ஒரு அடி விநாயகர் சிலை முதல் பத்து அடி விநாயகர் சிலை வரை டாடா ஏசி மற்றும் டிராக்டர் மூலம் மேளதாளங்கள் முழங்க இளைஞர்கள் ஆடி பாடி ஊர்வலமாக வந்தனர். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளுடன் இளைஞர்கள், பெரியவர்கள், பெண்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிலக்கோட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் மேற்பார்வையில் நிலக்கோட்டை காவல் ஆய்வாளர் சத்யபிரபா தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ரமேஷ்.